வணக்கம். போன எபிசோடில் வந்து கோவிந்தாச்சாரியா நான் போய் பார்க்க போனது, அப்போ அவர் சொன்ன விஷயங்கள்னு சொல்ல ஆரம்பித்தேன். அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த கோவிந்தாச்சாரியா வந்து தமிழர், தமிழ்நாட்டில் பிறந்தவர் அப்படின்னு சொன்னேன். தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னால் கோடிப்பாக்கம்ங்கிற ஊர். கோடிப்பாக்கன்ற ஊர் வந்து இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கான்றது எனக்கு தெரியல. ஆனால் வந்து பிரிக்கப்படாத சென்னை சமஸ்தானம் இருக்குல்ல, அதை பொறுத்தவரையிலும் ஒரு தமிழ் குடும்பத்தில் தமிழ்நாட்டுக்குள்ளே சென்னை மாகாணத்துக்குள்ளே தான் கோவிந்தாச்சாரியா பிறந்தார். சின்ன வயசு இருக்கும்போதே அவருடைய குடும்பம் வந்து காசிக்கு போயிடுது. அவங்க அப்பா வந்து ஒரு சமஸ்கிருத வேத விற்பனர். அங்கே சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி அதிலலாம் ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வறுமையில் தான் குடும்பம் இருக்குது. ஒரு 4 அண்ணன் தம்பிங்க இருக்காங்க. அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதெல்லாம் வளர்க்குறாங்க. இதில் வேடிக்கை என்னென்னா, முதல்ல வந்து சமஸ்கிருதத்தில் கற்று தேர்ந்திருந்தாலும் கூட கோவிந்தாச்சாரியா வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி மேலே இருக்கிற ஒரு ஈர்ப்பு காரணமாக கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான் இருக்கார். அப்புறம் படிப்படியாக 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 பல இயக்கங்களுக்கு மாறி வந்து தான் ஆர்எஸ்எஸ்ல வந்து சேர்றாரு. ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்தவரையிலும் ஒரு தொண்டரை அவங்க தொடர்ந்து ஒரே அமைப்பிலே வச்சுக்க மாட்டாங்க. திடீர்னு வந்து அதனுடைய வெவ்வேறு கிளை அமைப்புகளுக்கு மாற்றி விடுவாங்க. நீ இங்கே போ, இங்கே போ, இங்கே வேலை பாரு, இங்கே வேலை பாருன்னு பண்ணுவாங்க. மாநிலங்கள் தாண்டி அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. அங்கே போய் தங்கி இருந்து பண்ண வேண்டியிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற ஒரு ரகசிய புலனாய்வு ஏஜென்சியில் பண்ணுற மாதிரி தான் வேலைகள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி கோவிந்தாச்சாரிக்கு பல இடங்களில் வந்து மாற்றங்கள் கொடுக்கப்பட்டு பல இயக்கங்களை கொடுத்தாலும் கூட ஒரு கட்டத்தில் அத்வானியினுடைய கை ஓங்குது. கை ஓங்கும் போது பிஜேபி அவர் கோவிந்தாச்சாரியா வந்து பிஜேபிக்கு கொடுங்க ஆர்எஸ்எஸ்லேருந்துன்னு கேட்டு வாங்கிக்கிறார். அங்கேருந்து அவர் வந்து அத்வானியோட சேர்ந்து ரொம்ப க்ளோஸாக பயணிக்கிறாரு. இது நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, அங்கேயே மோடியினுடைய கண் வந்து கோவிந்தாச்சாரியா மேலே விழுந்துருது. மோடியை பற்றி நல்ல கெட்ட விமர்சனங்கள் 1000 இருந்தாலும் கூட அவர் வந்து கட்சிக்குள்ளே தனக்கான போட்டியை வந்து வளர விடவே மாட்டார். அது வந்து கரெக்டாக பார்த்து வேரில் வெந்நீர் ஊற்றுறதுல வந்து எக்ஸ்பர்ட் மோடி. மோடி தன்னை குறி வச்சுட்டாரு அப்படிங்கிறது வந்து கோவிந்தாச்சாரியாவுக்கு புரியாமல் இல்லை. அதுவும் இந்த அத்வானியுடைய ரத யாத்திரை நடக்கும்போதெல்லாம் ரதத்தில் கம்பீரமாக உட்கார்ற இடத்துல வந்து மோடி வந்து குஜராத்தில் போகும்போதெல்லாம் உட்காந்துக்கிட்டு போனது அந்த ஃபோட்டோஸ்லாம் தான் ஃப்ளாஷ் ஆகுதே தவிர கோவிந்தாச்சாரியான்ற ஒரு பின்னாலிருந்து பண்ண விஷயங்கள் வந்து வெளியே எடுபடவே இல்லை. அவர் எந்த வகையிலுமே வந்து மோடிக்கு ஈக்குவலான ஒரு தலைவராக கருதப்படவில்லைன்ற ஒரு கட்டத்தில் வந்து கோவிந்தாச்சாரியாவுக்கு புரியுது. அதனால் கொஞ்சம் அப்செட் ஆகுறாரு அவர். இருந்தாலும் தன்னுடைய வேலையை தொடர்ந்துக்கிட்டே இருக்காரு. அத்வானி வராரு, அவருக்கு வந்து நிறைய வந்து வேலைகள் கொடுக்குறாரு, அவரை உயர்த்தி கொண்டு வந்துக்கிட்டே இருக்காரு. இருந்தாலும் மோடியினுடைய அசுர வளர்ச்சி கட்சிக்குள்ளன்றது ஒரு கட்டத்தில் கோவிந்தாச்சாரியை அமைக்கிடுது. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி கூட கோவிந்தாச்சாரியா பேட்டி கொடுத்துருப்பாரு. மொத்தமாக ஆர்எஸ்எஸ் போன்ற மூவ்மெண்ட்ல விலகி ஒதுங்கி இருக்கார் அவர். இப்போ கடந்த ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி கூட வந்து கோவிந்தாச்சாரியா ஒரு நீண்ட பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியை வந்து மோடியை நேரடியாக கடுமையாக தாக்குனார். அதாவது ஒரு இன்னர் வாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம், அல்லது பிஜேபி மேலே இருக்க கசப்படைந்து ஒதுங்கிய தலைவர்கள்லையே அதில் வந்து ஒருத்தருடைய குரலாக. ஏன்னா மோடி வந்த பிறகு ஒதுக்கப்பட்ட தலைவர்கள்னு ஒரு பட்டியல் எடுத்திங்கன்னா மிக நீண்ட பட்டியலாக இருக்கும். அதில் எல்லாருமே வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய கடுமையான விசுவாசிகளாக இருந்தவங்களாக தான் இருப்பாங்க. அவர் வந்து அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தனக்கு போட்டியாக இருந்த எல்லாரையும் விலக்கிக்கிட்டே தான் வந்தார்.
அவன் ஒரு கட்டத்தில் வந்து ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு, இன்னைக்கு கூட எதிர்கட்சிகள் என்ன சொல்லுவாங்கன்னா ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை தான் மோடி செயல்படுத்துறான்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது கிடையாது. ஒரு கட்டத்தில் ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டை மீறி வளரக்கூடிய ஒரே தலைவராக மோடி இருந்தார். அமித்ஷா வந்து பெரிய அளவுக்கு வந்து உதவியாக இருந்தார். இதுதான் உண்மை. ஸோ கோவிந்தாச்சாரியா சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டியை கூட ஒரு 1-2 வருஷங்களுக்கு முன்னாடி அவர் கொடுத்த பேட்டியை கூட பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பார், மோடியினுடைய அரசுங்க வந்து ஒரு தனிநபர் துதிப்பாடுற அரசாக மாறிடுச்சு, ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கைகளை பின்பற்றக்கூடிய அரசாக இது இல்லை, இது வந்து ஊழல் இது மாதிரிலாம் விஷயங்கள் வந்து சின்ன சின்னதாக வந்துகிட்டு இருக்கு, அவங்க மேலாம் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு, ஆர்எஸ்எஸ் என்ன கொள்கைகளை சொல்லுதோ என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கோ அதை வச்சு கொண்டு போகாமல் தன்னுடைய கூட்டணி கட்சிகள் இந்த ஆட்சியை காப்பாற்றிக்கிறதுக்கு தரங்க என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து கொண்டு போகிறதுக்கு தான் கவர்மெண்ட் நடத்துறாரே தவிர இவர் வளர்க்கப்பட்ட விதத்தில் வந்து போகல அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாகவே சொல்லியிருப்பார். ஸோ இவ்வளோலாம் சொன்ன ஒருத்தரை வச்சுக்க மாட்டாங்க, ஓரங்கட்டி வெளியில் அனுப்ப தான் செய்வாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அந்த ஷாக்கான்னு சொல்லுவாங்க. அந்த ஷாக்கான்ற கிளையில் வந்து அவங்க வந்து ஆக்டிவிட்டி நடக்கும். அங்கே வந்து டெய்லி வந்து யோகா, சூரிய நமஸ்காரம்லாம் பண்ணுவாங்க, சிலம்ப பயிற்சி பண்ணுவாங்க, பிராணாயாமம் பண்ணுவாங்க, அப்புறம் நாட்டு நடப்பை பற்றி பேசுவாங்க. பண்ணிட்டு கடைசியில் வந்து நமஸ்தே சதாவத்சலேன்னு சொல்லி ஒரு பாட்டு ஒன்று பாடுவாங்க. அந்த பாட்டுடைய அர்த்தமே என்ன, தாய் நாடே உன்னை நேசிக்கிறேன், நீ எனக்கு கொடுத்த விஷயங்களுக்காக நான் வந்து அன்போடு இருக்கிறேன், நான் என்றைக்குமே உனக்கு கடமைப்பட்டிருப்பேன்ற மாதிரியான அர்த்தங்கள் வரும் அந்த பாட்டுக்கு. அந்த பாட்டு இல்லாமல் ஆர்எஸ்எஸ்னுடைய ஷாக்கா வந்து ஒரு முறையும் முடியாது. அந்த பாட்டினுடைய உள்ள அர்த்தம் என்னன்னா, அவங்க இந்த அகண்ட பாரதம்னு ஏற்கனவே சொன்னேன், இந்த அகண்ட பாரதம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து உள்ளுக்குள்ள அவங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்தியா என்பது வெள்ளையருடைய ஆட்சியிலிருந்து காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டால் மட்டும் போதாது, இதிகாச காலத்திலிருந்து புராண காலத்திலிருந்து நம்மகிட்ட இந்தியாவாக என்ன அகண்ட பாரதம் இருந்ததோ அதை மீட்கணுன்ற உள்ளுக்குள்ள அவங்க அஜெண்டா உண்டு. 2 முறை பிரதமராக இருந்த மோடி இந்த அகண்ட பாரதம் அப்படிங்கிற ஒரு கருத்தை நோக்கி மெதுவாக நகர்த்திக்கிட்டே வந்தார் ஆட்சியை. இந்த ஒரே நாடு ஒரே காடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது எல்லாமே என்னென்னா ஒரு விதமான ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகாரமான, அதே நேரத்தில் வந்து தாய்நாட்டை காப்பாற்றுறங்கிற பேரில் வந்து ஒரு பலமான ஒரு அரசை வந்து கேள்வி கேட்க முடியாத ஒரு அரசை அமைக்கணுன்றதை நோக்கி தான் அவர் நகர்ந்துக்கிட்டு இருந்தார். இந்த 3வது முறை ஜெயிச்சு வரும்போது மட்டும் கூட்டணிகளை நம்பாமல் கடந்த 2 ஆட்சிகள் மாதிரியே அவர் வந்து முழுமையான ஒரு பலத்தோடு வந்திருந்தாருன்னா அந்த அகண்ட பாரதம்ன்ற குறிக்கோளை நோக்கி போயிருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நோக்கம் கொண்டவர் தான் வாஜ்பாயும் கூட. ஆனால் வாஜ்பாய்க்கும் மோடிக்கு இருக்கிற ஒரு வித்தியாசம் என்னென்னா, வாஜ்பாயினுடைய கனவுகள் எல்லாமே வந்து நாட்டை விரிவுபடுத்தி இன்னொரு இந்தியா பலமாக்கணும் அப்படின்றது தானே தவிர மாநில அளவில் போய் எல்லா இடத்துலையும் பாரதிய ஜனதாவை வளர வைக்கணும், வேரூன்ற வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய எண்ணம் வந்து அவருக்கு இல்லாமல் இருந்தது. நான் வந்து வாஜ்பாயோட வந்து சுற்றுப்பயணங்கள் போயிருக்கேன். இப்போ பத்திரிகையாளர் மாலன் இருக்கார்ல, அவர் நானெல்லாம் வந்து ஒரு முறை தென்னாப்பிரிக்க பயணத்துக்கு வந்து வாஜ்பாயோட சேர்ந்து போய் வெகு நேரம் அவரோட பேசுறதுக்கு வாய்ப்பெல்லாம் கிடச்சிது. விமானத்தில் பேசிக்கிட்டு இருப்பார், அப்புறம் இறங்கி தென்னாப்பிரிக்காவில் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்பார். அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, மகாத்மா காந்தியை வந்து விரோதி அப்படின்னு வந்து பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சொல்கிறாங்க இவங்க. உண்மையில் வந்து அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்து பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இருந்தால் காந்தியினுடைய புகழை வந்து பாடுறதுக்கான பல விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருக்க மாட்டோம், ஒரு லிஸ்ட்டே போட்டார். இன்னும் சொல்ல போனால் அந்த பயணத்தின் போது என் கூட வரும்போது அவர் வந்து முக்கியமான ஒரு மாநாடுக்காக தான் போயிருந்தார், சர்வதேச தலைவர்கள் மாநாட்டுக்கு. அந்த மாநாட்டிலையும் கூட தயவு செஞ்சு என்னது சென்ட் பீட்டர்ஸ்பர்க்குக்கு வந்து கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு போடுங்க, ஒரு ப்ரோக்ராம் போடுங்க, நான் கார்லேயாவது வந்துடுறேன், நான் டர்பன்லேருந்து கிளம்பி காரில் வந்தால் அந்த ஊரை நான் பார்க்கணும், அந்த இடத்துல தான் காந்தி வந்து வெள்ளைக்காரன் ரயிலை விட்டு கீழே தள்ளி விட்டான், அது வந்து இந்தியனுடைய உணர்வு, இந்தியர்களுடைய விடுதலை போராட்ட உணர்வுக்கு வித்திட்ட இடம், அதை நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லி வாஜ்பாய் வந்து அங்கே குறிப்பாக இருந்து பார்த்துட்டு வந்தார். பிஜேபியை பொறுத்த வரையிலும் அதனுடைய இரண்டு பிரதமர்கள் வாஜ்பாயையும் மோடியும் வந்து ரெண்டு கூறாக பிரிக்கலாம். எப்படின்னா, வாஜ்பாய் வந்து ஒரு மிதவாதி அப்படின்னு சொல்லலாம், மோடியை வந்து ரொம்ப பலமாக எல்லாத்தையும் வந்து அழுத்தமாக பண்ணிட்டு போகணும்னு நினைப்பார். வாஜ்பாய் வந்து ரொம்ப அரவணைச்சு போகணும்னு நினைப்பார். ஸோ அவருக்கு வந்து மாநிலங்களில் வந்து கிடைக்கிற கட்சிகளுடைய ஆதரவெல்லாம் வச்சுக்கிட்டு மத்திய அரசினுடைய ஆதரவை காப்பாற்றி இந்த ஆதரவை வச்சு நம்ம வந்து பிஜேபி ஆட்சியை பண்ணி இந்தியாவை இன்னும் விரிவுபடுத்தணுன்ற எண்ணம் அவருக்கு இருந்ததே தவிர, மாநிலங்களில் வந்து பிஜேபியை கால் ஊன்ற வைக்கணும், இன்னும் நிறைய அளவில் கொண்டு போய் சேர்க்கணுன்ற எண்ணம் வந்து வாஜ்பாய் கிடையாது. அது வந்து வெளிநோக்கிய கனவுகள் அவருக்கு இருந்த அளவுக்கு வந்து உள்நோக்கிய கனவுகள் இல்லை. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவருடைய ஆதரவோடு மத்தியில் அவங்க ஆட்சி அமைச்ச போது கூட பெருசாக வந்து தமிழ்நாட்டில் வந்து கட்சியை வளர்க்கணும், ஏதோ பண்ணணும், எங்கேயோ வேலாயுதம்னு எங்கேயோ ஒரு தூரத்தில் கோடியில் ஒரு எம்எல்ஏ இருப்பார், அந்த ஒரு எம்எல்ஏக்கு அவங்க பெருமைப்பட்டுக்குவாங்களே தவிர கட்சி வளரும், இது ஒரு ஆட்சியாக அமைக்கக்கூடிய கட்சியாக தமிழ்நாட்டில் வருன்ற கனவுகள்லாம் வந்து வாஜ்பாய்க்கு இருந்ததே கிடையாது. இந்த அகண்ட பாரதம், பெரிய பாரதம் அப்படிங்கிற அந்த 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 ஒரு கனவு வந்து சாவர்கர் காலத்திலேருந்தே இவங்களுக்கு உண்டு. ஏன்னா இவங்க வந்து ஆக்கிரமித்து இந்தியா உள்ளே வந்த எல்லாரையும் வெளியே அனுப்பணும், அவங்களுடைய அடையாளங்களை அழிச்சிடணும், இந்தியா இதுக்கு முன்னாடியே எப்படி இருந்ததோ அந்த மாதிரி ஒரு அகண்ட ஆப்கானிஸ்தான் வரலும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கனவுகள் இவங்களுக்கு உண்டு. சாவர்கர் மாதிரியானவருடைய ஐடியாலஜியை வந்து இவங்க கொண்டு வரதுனால தான் சாவர்கரை ரொம்ப கடுமையாக வந்து இன்றைக்கும் வந்து பிஜேபி எதிர்ப்பாளர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவர் அந்தமான் சிறையிலிருந்து புல்புல் மலை ஏறி ரெக்கையில் ஏறி தப்பிச்சு வந்தார் அப்படின்லாம் இவங்க சொல்லுவாங்க. அது ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம். கர்நாடகானுடைய டெக்ஸ்ட் புக்கில் இவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா, ஒரு ஆத்தர் வந்து எழுதுறார் பிள்ளைகளுக்கான பாடத்தில், அந்தமான் சிறைக்கு நான் போய் பார்த்தேன், சாவர்கர் அடைச்சிருந்த அறையை நான் போய் பார்த்தேன், அந்த அறையில் ஒரு சின்ன சாவி தொலை நுழையிற அளவு கூட அந்த இடைவெளி இல்லாமல் இருந்தது, அந்த இடத்துல வந்து சாவர்கர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார், ஆனால் அந்த இடத்துல அந்த ஜெயிலுக்குள்ள எப்படியோ ஒரு புல்புல் பறவை வந்து உள்ளே வந்துடும், அதை பார்க்கும்போது சாவர்கர் வந்து தன்னுடைய தாய்நாடை பற்றி வந்து ஒரு பெரிய கனவுகள் இருக்கும், எப்படி இருக்கும் என் நாடு, என்ன இருக்கும் அப்படின்னு நினைப்பார் அவர். அந்த புல்புலுடைய முதுகில் ஏறி உட்காந்துக்கிட்டு அந்த ரெக்கையில் ஏறிக்கிட்டு தாய்நாட்டுக்கு போயிட்டு போயிட்டு திரும்ப சிறைக்கு வந்துட மாட்டோமா அப்படின்னு ஏங்குவார் அப்படிங்கிறத சொல்ல வந்த அவர் நிஜமாவே சாவர்கர் வந்து புல்புலுடைய ரெக்கையில் உட்காந்துக்கிட்டு டெய்லி இந்தியாவுக்கு வந்து அந்தமான்லேருந்து ஃப்ளைட் அடிச்சாருன்ற மாதிரி எழுதி விட்டார். அது ஒரு பெரிய கலாட்டாச்சு கர்நாடகா டெக்ஸ்ட் புக்கில் வந்து இப்படி ஒரு பொய்யை வந்து உள்ள நுழைச்சிருக்காரு, இது வந்து கேலிக்குரியது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அதை வந்து சாவர்கர் வந்து நிஜமாவே சொன்ன மாதிரியும் அவர் வந்து எவ்வளோ பெரிய பொய்க்காரர், பித்தலாட்டக்காரன்ற மாதிரி இன்றைக்கி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய எதிர்ப்பாளர்கள். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அறிஞர் அண்ணாவும் கூட அதே மாதிரி வந்து பல இடங்களில் வந்து பல விஷயங்கள் வந்து கனவு காணும்போது தனக்குன்னு ஒரு நாடு வேணும், தனக்குன்னு ஒரு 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 தேசம் வேணும் அப்படிங்கிற கனவுல வந்து இருந்துக்கிட்டே இருந்தார். அவர் பெரியாரோட சேர்ந்து பண்ணும்போது திராவிட நாடு அப்படின்றது அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு அப்படின்லாம் வந்து அண்ணா கூட சொன்னார். ஆனால் சீனா யுத்தம் வர டைமில் என்ன சொல்லிட்டாரு, திராவிட நாடு அப்படின்னு தனி நாடு கேட்டு நம்ம நாட்டுக்குள்ளேயே பிரிவினை கருத்துக்கள் வந்து பரப்பிக்கிட்டு இருந்தோம்னா இது நல்லா வராது, அந்நியனுக்கு வந்து இது வந்து இடம் கொடுத்த மாதிரி ஆகிடும், அதனால் நம்ம அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி திராவிட நாடு கொள்கையே வந்து கைவிட்டார். அந்த மாதிரி வந்து அகண்ட பாரதம் அப்படிங்கிற கொள்கை வந்து கைவிடப்பட்டதா இல்லையா அப்படிங்கிற கேள்வி வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஆர்.எஸ்.எஸ் என்பது எப்படி பண்ணும் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்கன்னா, இப்போ வாரிசு பிரச்சனையை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அடுத்த வாரிசு யாருன்னு. இந்த வாரிசுகளை வந்து ரொம்ப தொலைநோக்கோடு ரொம்ப முன்னாடியே தேர்ந்தெடுத்து வச்சிரும். என்றைக்கோ ஒரு நாள் செய்ய போகிற ஒரு காரியத்துக்கு இன்றைக்கே அதை அடி போட்டு வச்சிரும். அப்படி தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படி சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற சிபி ராதாகிருஷ்ணன் வேறு யாரும் இல்லை, தன்னுடைய 16வது வயசுலேருந்து ஆர்எஸ்எஸ்னுடைய கடுமையான ஒரு செயல்பாட்டாளராக இருந்திருக்காரு. அவருடைய குடும்பமே வந்து அதில் வந்து பெரிய அளவு உற்சாகப்படுத்தியிருக்கு. அவர் வந்து பல்வேறு வகையில் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய கருத்துக்களை பரப்புறதுக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒருத்தர் அவர். அதில் இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, அதுக்கு முன்னாடி துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெய்தீப் டன்கர் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து ஆர்.எஸ்.எஸ் கொள்கைகளில் வந்து நேரடியாக கவரப்படாவிட்டாலும் ஆர்.எஸ்.எஸ் கொள்கைகளில் ஒப்புதல் உடையவர் தான். ஆர்எஸ்எஸ்ல நேரடியாக உறுப்பினராக இல்லாட்டியும் அங்கே ட்ரெயின் ஆனவர் தான் சொல்லுவாங்க. அதை சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஜெய்தீப் டன்கருங்கிற வந்து ஒரு ஏகலைவன் மாதிரி துரோணாச்சாரியார்கிட்ட நேராக போய் கிளாஸ் படிக்காமையே எல்லாத்தையும் அந்த கொள்கைகளையும் அந்த போர் பயிற்சியும் கற்றுக்கிட்டார் இல்லையா, அந்த மாதிரியான ஒருத்தர் தான் ஜெய்தீப் டன்கரு. ஆனால் இப்போ வந்திருக்கிற சிபி ராதாகிருஷ்ணன் ஏகலைவன் கிடையாது, அர்ஜுனன் நேரடியாக துரோணாச்சாரியார்கிட்டே பாடம் படித்தவர், நேரடியாக ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர். இந்த சிபி ராதாகிருஷ்ணன் அடுத்து ப்ரமோட் பண்ணி இவங்க ஜனாதிபதியை ஆக்க தான் போகிறாங்க. அவர் ஜனாதிபதியாக இருக்கும்போது இவங்க ஒரு பெரிய அஜெண்டா ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய கடுமையான மிக மிக ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டர் ஒருத்தரை ஜனாதிபதியாக்கி அவர் மூலமாக இந்திய தேசத்துக்கே பெரிய அளவில் உலக அளவில் அடையாளம் தரக்கூடிய ஏதோ ஒரு வேலையை இவங்க பண்ண போகிறாங்க. அந்த அஜெண்டா நோக்கி இவங்க நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு படி தான் சிபி ராதாகிருஷ்ணனை துணை ஜனாதிபதி ஆக்குனது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இதுதான் இந்த இடத்துல சொல்ல வர விஷயம் என்னன்னா, கோவிந்தாச்சாரியா என்பவர் ஒரு கட்சிக்குள்ளேயே ரெவல்யூஷனிஸ்டாக மாறி கட்சியை விட்டு விலகி இருக்காரே தவிர அன்றைக்கு வந்து அவ்வளோ வந்து வெறிபிடிச்ச ஒரு ஆர்எஸ்எஸ்காரராக அந்த அளவுக்கு இருப்பார். அப்போ தான் அவர் சொன்னார், ஆர்.எஸ்.எஸ் என்பது வந்து எப்படி வந்து ஒரு ரகசிய இயக்கமாகவே தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. வெள்ளைக்காரன் காலத்தில் வந்து எப்படி ஏமாற்றி வெள்ளைக்காரன் கண்ணில் மண்ணை தூவிட்டு தப்பிச்சு வெவ்வேறு இடங்களில் போய் நாங்கள் இயக்கத்தை வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி பின்னாடி எமர்ஜென்சி காலத்துல இந்திரா காந்தி கிட்ட தப்பிச்சு போய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்சி வளர்க்குற வேலையில் இறங்கணும், அடக்குமுறைகளிலிருந்து மீறி வந்தோம். இதனால தான் நாங்கள் வந்து எங்கே போகிறோம் எங்கே வரோன்ற ஆக்டிவிட்டீஸை கூட பெருசாக வந்து நாங்கள் வெளியில் பரப்பிக்க மாட்டோம், சொல்ல மாட்டோம் அப்படின்னு கோவிந்தாச்சாரியா சொல்லிக்கிட்டு இருந்தார். முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆர்எஸ்எஸ்ஸை வந்து கண்டித்து அறிக்கை விட்டார் இல்லையா, இந்த அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதிரி தபால் தலை கொண்டு வந்த சம்பந்தமாக. அன்றைக்கே பார்த்தீங்கன்னா பல இடங்களில் ஆர்.எஸ்.எஸ் வந்து பள்ளிகளுக்குள்ளே வந்து அனுமதிக்கப்படாத ஒரு கூட்டங்களை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அது அனுமதிக்கப்படாத கூட்டங்கள் சொல்கிறத விட வழக்கமாகவே பல பள்ளிகளில் நேரடியாக அனுமதி இருந்தோ இல்லாமலோ இன்ஃபார்மலாக அவங்க வந்து ஷாக்கான்னு சொல்கிற வந்து ஆர்.எஸ்.எஸ் வகுப்புகள் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்படி போரூரில் நடத்திக்கிட்டு இருந்த ஒரு வகுப்புகளில் போலீஸ் பூந்து மாணவர்கள் மத்தியில் வந்து இவங்க வந்து பேசுகிறாங்க ஏதோ பண்ணுறாங்கன்னுலாம் சொல்லி அங்கே இருந்தவங்களாம் கைது பண்ணி அவங்கள வந்து தன்னுடைய கஸ்டடியில் வச்சுக்கிட்டு வெளியில் விட்டாங்க. அண்ணாமலை கூட ரொம்ப கடுமையாக கண்டித்து அதை அறிக்கை விட்டார். இது என்ன சொல்கிறாங்க இவங்க அப்படின்னா, ஆர்.எஸ்.எஸ் வந்து எந்த விதமான நடவடிக்கையுமே செயல்பட விடாமல் இந்த அரசு தடுக்குது, இதுதான் எங்களுக்கும் தேவை, தடுக்க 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 தான் நாங்கள் வளருவோம், இளைஞர்கள் மத்தியில் வந்து அந்த உத்வேகத்தை உணர்ச்சி தான் ஊட்டுறதுக்கான எல்லா வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு இவங்க சொல்கிறாங்க. கடந்த 100 வருஷத்தினுடைய கதையை திரும்பி பார்த்தா அது சரிதானோ அப்படின்னு கூட தோணுது. அதனால தான் நான் பல இடங்களில் வந்து திமுகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் சமமாக ஒப்பிட்டு பேசிக்கிட்டே இருக்கேன். ரெண்டுத்துக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதை நாம் அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.